அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சொல்லப்போகும் கதை எல்லாம் அவனே. ஒரு பணக்காரர் மெக்காவிற்கு தனது ஒட்டகத்தில் புனித யாத்திரை புறப்பட்டார். அவருக்கு பணி செய்ய பல வேலையாட்கள் உடன் வந்தனர். கடும் வெப்பமுள்ள பாலைவனத்தை கடந்தே மெக்காவை அவர்கள் அடைய முடியும். வழியில் ஒரு ஏழை சென்று கொண்டு இருந்தான். பணக்காரர் அவரிடம் எங்கே செல்கிறாய் என்றார். ஏழை தான் மெக்காவிற்கு புனித பயணம் செய்கிறேன் என்றார். பணக்காரருக்கு சிரிப்பு வந்துவிட்டது. ஏம்பா, நாங்கள் ஒட்டகங்களில் பயணம் செய்கிறோம், எப்படியும் மெக்காவை அடைந்து விடுவோம். நீயோ செருப்பு கூட போடாமல் பாலைவனத்தை கடக்கப் போவதாக சொல்கிறாய். அங்குள்ள சுடுமணலில் உன் கால்கள் வெந்தல்லவா போகும் என்று கேலியாக கேட்டார். ஐயா, எனக்கு எந்த துன்பம் பற்றியும் கவலையும் இல்லை. என் மனதில் இறைவன் மட்டுமே இருக்கிறார். நான் அரசனாக இல்லாமல் இருப்பது போல என்னை கட்டுப்படுத்தவும் எந்த அரசனும் இல்லை. இறைவனுக்கு மட்டுமே கட்டுப்பட்டவன் நான். எல்லா செயல்களும் இறைவனாலேயே நிகழ்கின்றன என நம்புபவன். இறைவனே எல்லாமும் ஆவான். தாங்கள் புறப்படுங்கள் என்று சொன்னார் அந்த ஏழை. பணக்காரர் அந்த ஏழையை ஒரு அறிவீனன் என கருதி ஏதும் சொல்லாமல் ஒட்டகத்தில் வேகமாக போய்விட்டார். பாலைவன பகுதியில் புகுந்ததும் அந்த பணக்காரருக்கு வெப்பத்தை தாங்கும் சக்தி இல்லை. கடுமையான வெப்ப நோய் தாக்கியது. அவரால் பயணத்தை தொடர முடியவில்லை. பாலைவன சோலை ஒன்றில் தங்கிய அவருக்கு நோய் கடுமையானது. உயிர் பிரிந்து விட்டது. அப்போது வழியில் சந்தித்த ஏழை அந்த சோலைக்குள் வந்தார். பணக்காரர் இறந்துவிட்டதை அறிந்தார். என்ன வசதி இருந்தென்ன, இறைவனே எல்லாவற்றையும் செய்கிறான். எல்லாம் அவனே. அவனது அனுமதியின்றி எதுவும் நடப்பதில்லை. இருள் சேர் இருவினையும் சேர இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இது திருக்குறள். இதன் பொருள், பொருளும் புகழுமாய் விளங்கும் இறைத்தன்மையை புரிந்து கொண்டோர்க்கு மட்டுமே அறியாமை நீங்கும். அறியாமையால் வரும் நல்வினை தீவினை வந்து சேராது என்று வள்ளுவ பெருந்தகை சொன்னதை நினைத்து கொண்டே தன் பயணத்தை தொடங்கினார் அந்த ஏழை இஸ்லாமியர். நன்றி, வணக்கம்.